உங்களுக்கு சொத்து கொடுத்தாலும் சரி, சொத்து கொடுக்கலாலும் சரி, உங்களுக்கு சீர் செஞ்சாலும் சரி, சீர் செய்யலாலும் சரி, உங்களுக்கு அவர்களை பேசுவதற்கு எந்த அதிகாரமும் வேதம் வழங்கவில்லை. கனப்படுத்தும்படி தான் சொல்லப்படுகிறது. நான் அன்பு பாராட்டுறேன், அதை பாராட்டுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வார்த்தையை கோட்டை விட்டுறாதீங்க, அப்புறம் ஆசீர்வாதம் போயிடும். இது பிரச்சனையே மகனுக்கும் தகப்பனுக்கும் தான். இதை போய் சொல்லுவாங்களா யாருனான்றது தான் வந்து சத்தியம். சொல்லக்கூடாது. அவனுங்க ரெண்டு பேரும் நல்ல உஷாரான பசங்க, பின்னாடியே வந்து போத்திட்டானுங்க, போட்டும் கொடுத்துட்டானுங்க. அப்பா அப்பா இவன் தான் வந்து சொன்னான். நோவா கட்டும் கோபத்தில் சொன்னால் அந்த சாபம் அப்படியே இறங்கியிருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்துக்கே அந்த கானானியர் வரவே முடியல. ஏன்னா அவனுக்கு இச்சையிலேயே வந்துட்டான் அவன். இச்சை எப்பொழுதுமே வேசித்தனமும் தெய்வீகமும் ஒருமித்து போகாது, கர்த்தருடைய சமூகம் வராது. இதை உற்சாகப்படுத்துகிற சபைகள் என்று இருக்கிறது. அதான்.